ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் கிருபையால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜ்தா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்குகளை விட்டும் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதன்படி நம்முடைய வாழ்வை அழகாக்கி கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். வான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருடைய அன்பு மனைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். காலத் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கப்பிலு வ யுபாஷிரு வஹுவ சாயிமுன், நோன்பு வைத்த நிலையில் மனைவியை முத்தமிடுவார்கள், இன்னும் அவர்களுடைய மேனியோடு மேனி சேர்த்து உரச உரசக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஒக்கான அம்லக்கும் லி அர்பிஹி, நபி அவர்களோ உங்களில் தன்னுடைய இச்சை அடக்குவதில் சிறந்தவர்களாக இருந்தார்கள். உங்களை விட தன்னுடைய இச்சையை அடக்குவதில் சிறந்தவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு கூறுகிறார்கள். முத்தஃபக்குன் அலைஹி. அதாவது நோன்பு வைத்த நிலையிலே எந்த செயல் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற சம்பந்தமான ஹதீஸ் நம்ம படிச்சுட்ருக்குறோம். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பிரியமானவங்க. பெருமானுடைய வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு வழிகாட்டுதல். பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வெளிரங்கத்தில் மட்டுமல்ல, பெருமானோட இல்லற வாழ்க்கையிலும் இல்லற வாழ்க்கையிலும் அவர்களுடைய அவர்களுடைய இரவு வாழ்க்கை குறித்தும் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. மனைவிமார்களோடு எப் எவ்வாறு இருந்தார்கள், எவ்வாறு சேர்ந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் உலகத்தில் இந்த மாதிரி ஒரு தலைவரை எங்கேயும் பார்க்க முடியாது. எல்லா விஷயத்திலும் முன்மாதிரியான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையின் ரகசியங்கள் கூட நமக்கு வழிகாட்டுதலாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். சிலருடைய வாழ்க்கை வெளிரங்கம் மட்டும் இன்றைக்கி பல பேர் பார்க்குறோம். வெளிரங்கத்தில் மட்டும் அவருடைய வாழ்க்கையை வெளிப்படுத்துவாங்க. அவருடைய குடும்ப வாழ்க்கை, அவர்களுடைய இல்லற வாழ்க்கை என்பது ரகசியமாகவே இருக்கும். அப்போ ஒருவர் தைரியமாக தன்னுடைய இல்லற வாழ்க்கையை வெளிப்படுத்துகிறார் என்றால் நிச்சயமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை தான் எல்லாமே படிப்பினை. இப்போ அந்த அந்த அடிப்படையிலே நோன்பு வைத்த நிலையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவிக்கு முத்தம் கொடுப்பார்கள், அதே மாதிரி உடலோடு உடல் சேர்த்து உரசுவார்கள் அப்படின்ட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னால், இதனால் நோன்பு முறியாது, நோன்பு வச்சுக்கிட்டு முத்தம் கொடுக்கலாம். அதே மாதிரி மனைவியை உடலோடு சேர்த்து உரசி கொள்ளலாம். இப்போ இதெல்லாம் என்ன வழக்கம்னு சொன்னால், ஒரு முகப்பத்திற்காக, ஒரு பிரியத்திற்காக, கணவன் மனைவியுடைய அன்பு பாசம் பிரியத்திற்காக பெருமானார் எப்படி சஹாபாக்களுடைய பிரியத்தை பெற்றார்களோ, சஹாபாக்களோடு அவர்கள் இரண்டர கலந்து வாழ்ந்தார்களோ, அதைவிட தங்களுடைய மனைவிமார்களோடு தான் ஒரு கணவன் என்பதனையும் மிகச் சிறப்பாக வாழ்ந்து காட்டினார்கள். அதனால தான் இப்போ நோன்பு வச்சுக்கிட்டு ஒரு சட்டம் நமக்கு தெரியணும். சட்டம் தெரியணும் எப்படி தெரியுது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாழ்ந்து காட்டினார்கள். அதுலேயும் பாருங்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க தான் கன்னிப்பெண், ஆயிஷா ரலியல்லாஹு தான் சிறு வயசு பெண். அதனால தான் நிறைய இல்லறங்க விஷயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க தான் நிறைய ஹதீஸில் அறிவித்திருக்கிறார்கள். இப்போ அந்த அடிப்படையிலே நோன்பு வைத்த நிலையில் ஒருவர் மனைவி முத்தமிடலாமா, மனைவியுடைய உடலோடு உடல் ஒட்டிருச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உரசி இருக்கிறாங்களே அப்படின்றதுக்காக நம்மளும் செய்யலாமான்னு கேட்டால், அடுத்த வார்த்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களில் அதிகமாக தங்களுடைய இச்சையை அடக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்படின்னா என்ன புரியுது? பெருமானாரால் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த தன்மை இருந்தது. இப்போ உங்களில் யாருக்காவது நோன்பு வச்சுக்கிட்டு தவறுக்கு நீங்கள் போயிட மாட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நம்மளால் நோன்பு வச்சு, நோன்பு ஒரு விவாதத்தில் இருக்கோம், நோன்பு வச்சுக்கிட்டு தடை செய்யப்பட்ட காரியம், தடை செய்யப்பட்ட காரியம். இப்போ ஒருத்தரால் முடியலை, தன்னால் இச்சையை கட்டுப்படுத்த முடியலை அப்படின்னு சொன்னால், அவர் முத்தமிட்டாருன்னு சொன்னால் அதுக்கு மேலே போயிடுவார், அப்போ செய்யக்கூடாது. மனைவியோட உரசினாருன்னு சொன்னால் இப்போ மென்மேலும் அவருடைய இச்சை கூடி அதுக்கு மேலாக நோன்பை முறிக்கிற செயலை செஞ்சிருவார் அப்படின்னு இருந்தாக்க செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு முடியும். அவங்க உலக மன மனிதர்களில் தனித்தன்மை பெற்றவர்கள். அதனால் அப்படி முடிஞ்சால் கூடும் என்பது இந்த ஹதீஸில் விளங்கு. வான்ஹா ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய அடுத்த ஹதீஸ், காலத் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்ரிக்குல் ஃபஜ்ர ஃபி ரமலான வஹுவ ஜுனுபுன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் மனைவியோடு சேர்ந்து பெருந்துடக்கு ஏற்பட்ட நிலையில் ஃபஜர் நேரத்தில் அடைவார்கள். மின் கைரி ஹுல்மின், அந்த பெருந்துடக்கமோ கனவில் ஏற்பட்டதல்ல, மனைவியோடு சேர்ந்து ஏற்பட்ட பெருந்துடக்கான நிலையில் ரமலானில் ஃபஜ்ரை அடைந்து ஃபயக்தசிலு அடுத்து குளிப்பார்கள், வயசுமு அதற்கு பிறகு நோன்பு வைப்பார்கள். முத்தஃபக்குன் அலைஹி. அப்போ இரவு நேரங்களில் ரமலானுடைய காலத்தில் பகல் நேரத்திலே தான் மனைவியோடு சேர்வது ஹராம். நோன்பு வச்ச நிலையில் நோன்பை விட்டுட்டோம்னா இரவு நேரத்தில் ஒரு கணவன் மனைவியோடு சேர ஆசைப்பட்டால் சேர்ந்து கொள்ளலாம். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ரமலான் மாதத்தில் மனைவியோடு இருந்திருக்கிறாங்க, சேர்ந்திருக்கிறாங்க. காலையில் அவங்க எழுந்திருக்கும் போது சகர் நேரம். இப்போ சகர் நேரமாக இருந்துச்சு. அப்போ அவங்க ஜுனுபாலியாக குளிப்பு கடமையான நிலையில் இருந்திருக்கிறாங்க. குளிப்பு கடமையான நிலையிலே சகரு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகரு சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்போ அது பிரச்சனை இல்லை. சகரு சாப்பிட்றதுக்கு குளிக்கணுங்கிற பிரச்சனை இல்லை. ஒழு செஞ்சுட்டு சகரு சாப்பிட்டுக்கிறலாம். ஏன்னா சாப்பிட்றதுக்கு சகருடைய அந்த நேரத்தில் அது தடை அல்ல, நோம்புக்கு தான் தடை. நோம்புடைய நேரம் ஆரம்பிக்கலை. நோம்புடைய நேரங்கிறது எப்போ அந்த அதிகாலை நேரம் வந்து சகர் நேரம் முடிஞ்சுட்டோ அப்போ இருந்து ஆரம்பிக்குது. அந்த நேரத்துக்கு உள்ளாக நோம்பு வைக்கிற நேரம் சாப்பிட்ற நேரங்கிறதுனால அந்த நேரத்தில் பெருந்துடக்கு ஏற்பட்ட நிலையிலே ஒழு செய்து கொண்டு சாப்பிட்டு கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட பிறகு அதற்கப்புறம் ஃபஜ்ர் வாங்க சொல்லப்படும். சொல்லப்பட்டது பிறகு ரசூலுல்லாஹ் குளிச்சுட்டு அப்புறம் ஃபஜ்ர் தொழுகைக்கு போவாங்க அப்படிங்கிறத தொழுதுட்டு அதுக்கப்புறம் அப்படி நோம்பால இருப்பாங்கன்ற ஹதீஸை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இரவு நேரங்களில் ரமலான் காலத்தில் ஒருவர் கணவன் மனைவியோடு சேர ஆசைப்பட்டால் சேர்ந்து கொள்ளலாம் என்பது இதில் புரிகிறது. அடுத்து பாருங்கள், அனிபுனி அப்பாஸின் ரதியுல்லாஹு அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் ரதிமானிக நபித்தோழர் அறிவிக்க ஹரிமுன் பெருமானார் அவர்கள் எஹ்ராம் கட்டிய நிலையில் இரத்தம் குத்தி எடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வஹ்தஜம வஹுவ சாயிமுன், இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோம்பாளியாக இருந்த நிலையில் இரத்தம் குத்தி எடுக்கக்கூடியவர்களாக இருந்தார். முத்தஃபகுன் அலைஹி. இப்போ நோன்பு வச்சுக்கிட்டு எதெல்லாம் செய்யலாம்? இப்போ அந்த காலத்தில் ரத்தம் கொடுத்து எடுப்பாங்க. ஹிஜாமா அப்படின்ட்டு இன்றைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல ஆலிமுகள் கூட ஹிஜாமா அப்படின்னா கெட்ட ரத்தத்தை வெளியா வெளியேற்கிறது. அது ரசூல்லாவுடைய காலத்தினுடைய மருத்துவம். அது ஃபீ ஷிஃபான், ரசூல்லா அதில் ஷிஃபா இருக்குன்னு சொன்னாங்க. அது மா மருந்து மருந்து இல்லாமல், மாத்திரை இல்லாமல், உடலுடைய சைடு எஃபெக்ட் இல்லாமல் அந்த மருத்துவம் அது ரசூல்லா காலத்திலேருந்து செய்யப்பட்டுச்சு. கெட்ட ரத்தத்தை வெளியெடுத்துட்டாக்க மனிதனுடைய உடலில் ஆரோக்கியம் கிடச்சிரும், நோய் போயிருங்கிறதுனால இந்த மாதிரி ரத்தம் கொடுத்து எடுக்கிற ரசூல்லாவுடைய காலத்திலே இருந்தது. பெருமான காலத்தில் முதல் மருத்துவம் அதிகமாக இந்த ரத்தம் குத்தி எடுப்பதான் இருந்துச்சு. அப்போ இந்த ரத்தம் குத்தி எடுக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி? எஹ்ராம் கட்டிய நிலையில். எஹ்ராம் கட்டிட்டாக்க சில விஷயங்கள் தடை. எஹ்ராமில் வந்துட்டாக்க முடி வெட்டக்கூடாது, நம்ம நகத்தை பிடுங்கக்கூடாது, வெட்டக்கூடாது, இப்படிலாம் நிறைய நிபந்தனை இருக்குது. அப்படி இருக்கிறதுனால நோன்பு ரத்தம் கொடுத்து எடுத்துக்கிறாங்கன்னு வருது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ரத்தம் குத்தி எடுப்பது தடையானால் அது ஒரு ஆ ஆரோக்கியத்துக்காக செய்கிறோம், அதனால அது கூடும். அதே மாதிரி நோன்பு வச்சுக்கிட்ட நிலையில் ரசூலுல்லாஹ் ரத்தம் குத்தி எடுத்துருக்கிறாங்க. அப்போ நோன்பை முறிக்கிற அளவிற்கு அந்த செயல் அல்ல, அது செய்யலாம் அப்படிங்கிறது புரியுது. ரத்தம் குத்தி எடுக்கிறது அந்த காலத்தில். இப்போ இன்னைக்கு நம்ம காலத்தில் ரத்தம் குத்தி எடுப்பு போனால் வேறு மருத்துவமெல்லாம் செய்கிறோம். அது சம்மந்தமாக இன்ஷா அல்லாஹ் பின்னால் அந்த ஹதீஸ் வரும்போது அந்த விளக்கத்தை நம்ம பார்த்துக்குறோம். வான் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, மன் நசிய வஹுவ சாயிமுன், ஒருவர் நோம்பாளியாக இருக்கும் நிலையில் அதை மறந்துவிட்டு ஃபஅகல அவு ஷரிப, சாப்பிட்டு விட்டார் அல்லது குடித்து விட்டார், பானத்தை குடித்து விட்டார். அப்படி என்றால் ஃபல் யுதிம்ம சௌமஹு, அவர் அவருடைய நோன்பை பரிபூர்ணப்படுத்தி கொள்ளட்டும். ஃபைன்னமா அத்தாமஹுல்லாஹு வசகாஹு, ஏனெனில் நிச்சயமாக அவருக்கு உணவளித்ததெல்லாம் அல்லாதான். அவ வசகாஹு, இன்னும் அல்லாதான் அவருக்கு பானமும் நீரும் போட்டு தந்திருக்கிறான். முத்தஃபகுன் அலைஹி. அப்போ பாருங்க, நோன்பு வச்சுட்டு மறந்த நிலையில் யதார்த்தமாக நோம்புன்ற அவருக்கு சிந்தனையே இல்லை, சிந்தனையே அவருக்கு சிந்தனையிலே இல்லை. அப்போ குடிச்சிடுறாரு, சாப்பிட்றாரு, வேணும்னு இல்லை, தன்னை மறந்து சாப்பிட்றாரு, குடிச்சிட்டார், அறவே அவருக்கு தெரியல. அப்படி தான் இருக்கணும். இது எப்போ ஏற்படும்னு சொன்னால், இந்த நம்ம நேம்ப நேற்று நோன்பு வச்சோம் பாருங்க, நேற்று நோன்பு திடீர்னு வச்சு எடை எடைப்பட்ட நோன்பு தொடர்ந்து டெய்லி சாப்பிட்டு வந்தோம், திடீர்னு ஒரு நோன்பு வைக்கும்போது அந்த மாதிரி மறந்த நிலை ஏற்படும். ரமலானில் பெரும்பாலும் ஏற்பட வாய்ப்பில்லை, பெரும்பாலும் வாய்ப்பில்லை. அந்த மாதிரி ஏற்பட்டால் கூட ஒருவர் எந்த நோன்பாக இருந்தாலும் சாப்பிட்டதுக்கப்புறம் குடித்தக்கப்புறம் ஞாபகம் வருது, இப்போ என்ன செய்யலாம், அப்படியே அவர் கண்டினியூ பண்ணி அந்த நோன்பை பரிபூர்ணப்படுத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மற மறதியாக அல்லாஹ் மன்னிச்சிட்டான். இந்த உம்மத்துக்கு சில விஷயங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று மறதி. மறந்த நிலையில் செய்துவிட்டால் அல்லாஹ் தஆலா அதை மன்னிக்கின்றான். ஏனென்றால் அடுத்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய நாட்டம் அந்த உணவு அந்த நேரத்தில் அந்த பானம் அந்த நேரத்தில் அவருக்கு போகணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய நாட்டம் கூட இருந்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு உணவும் அல்லாஹ் நாட்டம் தானே உள்ளே போகுது, குடிபானம் எல்லாம். அதனால் அல்லாஹ்வுடைய நாட்டங்கிறதுனால அது பிரச்சனை இல்லை, நோன்பு பரிமுகப்படுத்தலாம். அல்லாஹ் நாட்டம்னு சொல்லிட்டு நம்ம மறந்துட்டேன்னு வேணும்னு செய்யக்கூடாது. எந்த இது அல்லாஹ் நாட்டம்னு சொல்கிறோமோ அந்த அல்லாஹ் தான் அதையும் கண்காணித்து கொண்டிருக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஹதீஸ்கள் அடுத்தடுத்து இன்னும் அற்புதமான ஹதீஸ் வர இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா விதமான ஹதீஸ்களையும் படித்து அதனுடைய அமலை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.